முதல்ல நம்ம யாருன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்குவோம். நம்ம பெருவுடையார் கோயிலை கட்டினார் இல்லையா ராஜராஜ சோழன், அவரோட பையன் ராஜேந்திர சோழன் ஐம்பத்தி ஆறு நாடுகளை வந்து வென்று அதை ஆட்சி பண்ணாரு. எத்தனை வருஷமா? நூத்தி தொண்ணூத்தி ஆறு வருடங்களாக தொடர்ச்சியாக சோழ பேரரசு தான் ஐம்பத்தாறு நாடையும் ஆட்சி பண்ணுச்சு. ஆனா அப்படி பண்ண அப்படி ஆட்சி பண்ண ஒரு சமூகம் இப்ப எப்படி நிக்குதுன்னு மட்டும் பாருங்க. பொங்கலுக்கு வந்து வேட்டி சேலை இனாமா கொடுப்பாங்களா? கரும்பு இனாமா கிடைக்குமா? இதெல்லாம் கொடுத்தா தான் நாங்கெல்லாம் வந்து இப்ப பொங்கல் கொண்டாட முடியும். எப்படி இருந்த ஒரு ஒரு தமிழ் கூட்டத்தை எந்த அளவுக்கு இந்த திராவிட பெருச்சாளிகள் வந்து கொண்டு வந்து நம்மளை நிப்பாட்டி இருக்காங்கன்னு பாருங்க. இந்த தௌசண்ட் ருபீஸ் பாய்ஸ் எதுக்கு எடுத்தாலும் ஆயிரம் ரூபா, மகளிர் உரிமை தொகையை ஆயிரம் வச்சுக்க, புதுமை பெண்ணா ஆயிரம், இன்னொன்னு என்ன தமிழ் புதல்வன் கள்ளச்சாராயத்துக்கு பத்து லட்சம், தமிழ் புதவெல்லாம் ஆயிரம். ஏன்னா என் கம்பெனில டெய்லி ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறவன் இருக்கான், ரெண்டு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறவன் இருக்கான், மூணு நாளையில ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறவன் இருக்கான். நீ கொடுக்குற ஆயிரம் ரூபாயில அவன் வாழ்க்கை சுபிட்சமாயிருமா? என்ன கணக்குல நீங்க கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? ஒரு அரசாங்கம்னா எப்படி இருக்கணும்னா எப்படி இருக்கணும்னா ஒரு நல்ல அரசாங்கம்னா மக்கள்கிட்ட இருந்து வரிய வரிய வசூல் பண்ணலாம். வரிய வசூல் பண்ணாதான் அரசாங்கம் நடத்த முடியும். ஆனா திருப்பி மக்களுக்கு பணமா கொடுக்க கூடாது. எப்படி கொடுக்கணும்? ஒரு சேவையா கொடுக்கணும், ஒரு நல்ல மருத்துவமா கொடுக்கணும், ஒரு நல்ல கல்வியா கொடுக்கணும், ஒரு நல்ல ஒரு ஒரு அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணி கொடுக்கணும். இப்ப சிங்கப்பூர் போறோம், மலேசியா போறோம், அங்கேயும் இதே அரசாங்கம் தான் நிர்வாகம் பண்ணுது, இதே மக்கள் தான் வரி கொடுக்குறாங்க. அங்க எப்படி இருக்கு, நம்ம நாடு எப்படி இருக்கு, இதை மட்டும் நீங்க வேறுபடுத்தி பா பார்த்துக்கிட்டீங்கனாலே தெரியும் இந்த ஆட்சியாளர்களோட லட்சணத்தை. இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தா எல்லாமே சரியாயிருமா? அது ஒரு ஒரு காலம் ஆகாது. இவ இவங்க லட்சணத்தை பாருங்க. ஏரிய தூத்து மூடுவாங்க, ஆழமா இருக்கிற ஏரிய தூத்து மூடி உயரமாக்கிடுவாங்க, உயரமா இருக்கிற மலையெல்லாம் உடைச்சு உடைச்சு பள்ளமாக்கிடுவானுங்க. இவனுங்களோட லட்சம் வந்து இதுதான். ஒரு இயற்கை வளத்தை விட மாட்டானுங்க. இப்படியே போச்சுன்னா பெரிய வறட்சியை நம்ம தமிழ்நாடு சந்திக்கும். நம்மளால ஒண்ணு உருவாக்க முடியாததை அழிக்கக்கூடிய உரிமை நமக்கே கிடையாது. இந்த மலையோ இந்த இயற்கையோ நமக்கு நமக்கான மட்டுமல்ல, எல்லா உயிர்களுக்குமானதுதான். இதனாலதான் நாம் தமிழர் கட்சி அனைத்து உயிர்களுக்குமானதுன்னு நாம திரும்ப திரும்ப சொல்றோம். இவங்க என்னமோ நாம் தமிழர்னா தமிழர் இனம் சார்ந்த இத விஷயங்களை மட்டும்தான் பேசுவாங்க அப்படின்னு, அப்படி கிடையவே கிடையாது. கட்சி ஆரம்பிச்ச காலத்துல இருந்தே சொல்லிட்டோம், எங்களோட அரசியல் அனை அனைவருக்குமானது, தரமான இலவச கல்வி எல்லா மக்களுக்கும் தான். அவன் வடநாட்டுல இருந்து வந்தாலும் சரி, எங்க இருந்து வந்தாலும் சரி, அவனுக்கு இலவசமான கல்வி தான். மேலை நாடுகள்ல அப்படித்தான் இருக்குது. ஒரு தடவை நீங்க ஆராய்ச்சி பண்ணி பாருங்க, கையில கைபேசி இருக்கும், தேடி பாருங்க, ஸ்பெயின்ல எப்படி இருக்கு நடத்துறாங்க, சைனால எப்படி நடத்துறாங்க அப்படின்னு. எல்லாத்துக்குமே இலவச கல்வி அரசு கொடுத்தால் மட்டும்தான், அதுவும் தாய்மொழியில கொடுத்தால் மட்டும்தான் நம்ம இனம் வந்து வளர முடியும்.
அதே மாதிரி மருத்துவம் அனைவருக்கும் இலவசம், தமிழர்களுக்கு மட்டும் இல்ல எல்லா மக்களுக்குமே இலவசம், எங்க இருந்து வந்தாலும் இலவசம். இதுதாங்க அரசாங்கம் கொடுக்கணும். அதை விட்டுட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுனால என்ன அவனோட வாழ்க்கையில என்னத்தை மாத்திர முடியும்? நம்ம புரட்சியாளர் பகத்சிங் சொல்லுவாருங்க, பாலுக்கு அழாத குழந்தை, கல்விக்கு ஏங்காத மாணவன், வேலைக்கு திரிய வேலைக்கு வேலை தேடி அலையாத இளைஞன், இவங்கெல்லாம் எப்ப இது எப்படி இப்ப இந்த சமூகம் வருதோ அதுதான் வந்து நவீன இந்தியாவா வரும்னு அவர் சொல்றாரு. ஆனா இங்க எப்படி இருக்குது? எதுக்குனாலும் நீ ஆயிரம் ரூபாய் வச்சுக்க, நீ அதை வச்சு என்ன படிச்சுக்க, ஆயிரம் ரூபாய் வச்சு அந்த பையன் என்ன படிப்பான்? அதுக்கு நீ என்ன செய்யணும்? அவன் படிச்சு முடிச்சு வந்துட்டானா அவனுக்கு ஒரு வேலைக்கு நீ உத்தரவாதம் அவனால கொடுக்க முடியுமா? இந்த அரசாங்கம் அந்த ஒரு உத்தரவாதத்தை அவனால கொடுக்க முடியுமா? எத்தனை இளைஞர்கள் பிஇ படிச்சுட்டு எவ்வளவோ பெரிய பெரிய படிச்சுட்டு சாதாரண ஒரு கூலி வேலை பார்த்துக்கிட்டு இருக்க எத்தனை எத்தனை பேரை என்னால காட்ட முடியும் தெரியுமா? இதுதான் வந்து ஒரு சமூகத்தை நீங்க கொண்டு செலுத்துற முறையா? அறிவார்ந்த நண்பர்களை தெரிஞ்சுக்கங்க. ஒரு நம்மளால எல்லா ஒரு விஷயத்துக்கும் போராட முடியாது. நாங்களே இந்த கூட்டத்தை இந்த ஒரு அஞ்சு மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு ஆளு இருக்க மாட்டாங்க, இருந்திருக்க மாட்டாங்க. எல்லாருமே ஒவ்வொரு வேலையை முடிச்சுட்டு வந்து இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம ஒரு சாமானிய மக்களால எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் எடுத்து போராட முடியாது. அப்ப நம்ம செய்ய வேண்டிய ஒரே வேலை என்னன்னா நல்ல அரசியல்வாதிகளை உருவாக்குறது தான், நல்ல அரசியல் தலைமைகளை உருவாக்குறது தான். இந்த பதிமூணு வருஷமா எங்க நாம் தமிழர் அரசியலை பா உற்று நோக்கி பாருங்க, எந்த கட்சியோடையும் கூட்டணி இல்ல. ஐநூறு கோடி ஆயிரம் கோடி தர்றேன்னு பேரம் பேசுறாங்க, எந்த கட்சியோட கூட்டணி கிடையாது. திராவிட கட்சிகளோட கூட்டணியே கிடையாது. இப்படி சமரசம் இல்லாம இருக்கிற மக் இருக்கிற ஒரு ஆஹ் ஒரு கட்சியை வந்து ஊக்கப்படுத்துறது தானே நம்மளோட ஒவ்வொருத்தரோட அடிப்படை தார்மீக கடமையா இருக்கணும். ஆக பெரும்பான்மை தாங்க ஒரு பெரிய ஆபத்து. என்னை விட்டா இங்க யாருமே இல்ல, நான் தான் ஜெயிக்க போறேன், சோலோவா நான் தான் அடிப்பேன், மோனோபோலியா நான் தான் இருப்பேன். அரசியல் இது பெரிய ஆபத்து. ஏன்னா அவன் என்ன நினைச்சாலும் அதை செய்ய முடியும் அரசியல். ஏன்னா அதுதான் வந்து அறிஞர் என்ன சொல்றாரு, அரசியல் அதிகாரம் தான் மிகப்பெரிய மிக வலிமையானது, அனைத்து துன்பப்பூட்டுகளுக்குமான சாவி அரசியல் அதிகாரம் தான். அதனாலதான் அவங்க இவ்வளவு விலை கொடுத்து அதை இது பண்ணி அதை அடைஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்மளால அதை மாத்த ஒரே ஒரு வித்தியாசம் தாங்க, ஓட்டு போடுறது மட்டும்தான் நம்மளை வந்து நம்ம தற்காத்துக் கொள்ளக்கூடிய ஒரே வழி. நல்ல அரசியல்வாதிகளை உருவாக்கணும், நல்ல போட்டியாளர்களை உருவாக்கணும். நீ இல்லைன்னா இவனை கொண்டு வந்து உட்கார வச்சிருவேன் அப்படின்னு அவனை பயம் காட்டணும். அப்படின்னா தான் சரியான அரசாங்கத்தை கொடுப்பான். இவன் இல்லைன்னா இவன், இவன் இல்லைன்னா இவன், எத்தனை காலம் தான் இதை நம்ம மாறி மாறி பார்த்துக்கிட்டே இருக்க முடியும்? இது நம்ம வேலை கிடையாது. நாம் தமிழர் ஆட்சியில நம்ம ஊர் எப்படி இருக்கும்னு ஒரு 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 கற்பனை தான் உங்களுக்கு சொல்றேங்க. நம்ம தலாரம் கம்மா இருக்கு, எப்படி இருக்கு, நல்லா தூர்வாரப்பட்டு அதுக்குண்டான நீர் வரத்து ஓடைகளை சரி செஞ்சு ஒரு மழை பெஞ்சாலும் அத்தனை தண்ணியும் அந்த ஓடைக்குள்ள வர்ற மாதிரி பண்ணிட்டு அதை சுத்தி ஒரு நடைபயிற்சிக்கு உண்டான ஒரு பூங்காவை அமைச்சு காலையில மாலையில எல்லாரும் ஊர்ல இருக்கிற எல்லாரும் சந்தோஷமா குடும்பத்தோட நடைபயிற்சி பண்ணிக்கிட்டு எல்லா தெருக்களிலையுமே வந்து பாதாள சாக்கடை திட்டத்தை கொண்டு வந்து அந்த கழிவு நீர்கள்லாம் முறையா ஒரு இடத்துல சேர்த்து அதை சுத்திகரிப்பு பண்ணிக்கிட்டு கொசு கொசுவை முற்றிலும் ஒழிச்சிட்டு கொசு இல்லாத நகரத்தை உண்டு எங்களால உண்டு பண்ண முடியும். அவ்வளவு திட்டங்கள் கனவுகளோட நாங்க காத்துக்கிட்டு இருக்கிறோம். நாங்க உங்ககிட்ட கேட்கறது உங்க உங்க வாக்கு ஒரே ஒரு தடவை உங்களை உங்க ஒரு தடவை எங்களை ஓட்டு போட்டு எங்களை ஜெயிக்க வச்சு பாருங்களேன். ஒரு தடவை தான் வாய்ப்பு கொடுத்து பாருங்களேன். அடுத்த தடவை நீ சரியில்லைப்பா போடான்னு நான் போய்கிட்டே இருக்கோம், அவ்வளவுதான். எங்களுக்கு வந்து இது வந்து அரசியல் பிழைப்பு கிடையாது. எல்லாத்துக்குமே ஒவ்வொரு தொழில் இருக்கு, வருமானத்துக்கு ஒவ்வொரு வேலை இருக்கு. இது வந்து சேவையை தான் நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த வேலையை நாங்க பார்க்கலன்னா அடுத்த உங்க உங்க பிள்ளைங்க வந்து இந்த தெருவுல நின்று முச்சந்தில நின்று கத்திக்கிட்டு இருப்பாங்க. அந்த அந்த ஒரு இது வரக்கூடாது. ஏன்னா எல்லாத்தையும் அழிச்சுக்கிட்டு இருக்காங்க, மணலை அழிச்சுக்கிட்டு இருக்காங்க, மலையை அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. எதை எல்லாத்தையும் காப்பாத்தணும்னா ஒரே தீர்வு நாம் தமிழர் மட்டும்தாங்க. நம்ம நம்ம ஜெயலலிதா அம்மையார் ஆட்சியில நம்ம தமிழ்நாட்டோட கடன் மூன்று லட்சம் கோடி. இப்ப ஐயா ஸ்டாலின் ஆட்சியில நம்மளோட கடன் வந்து எட்டரை லட்சம் கோடி. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம எல்லாமே வந்து நம்ம ஆண்ட பரம்பரை அந்த பரம்பரை இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். எல்லா பையனும் கடன்கார பையன் தான். நம்ம நம்ம தலையில தான் கடன் வந்து விழுந்துகிட்டே இருக்கு. இந்த ஆட்சி தான் விடியல் ஆட்சி. நல்லா புரிஞ்சுக்கோங்க. மூன்று லட்சம் கோடி எட்டரை லட்சம் கோடி ஆக்குனது அந்த திராவிட கட்சிகளோட சாதனை. என் அன்பார்ந்த உறவுகளே, நல்லா விளங்கிக்கோங்க. இவங்க வந்து ஆஹ் நம்மள அரசியல் அதிகாரத்தை வச்சுக்கிட்டு நம்ம கிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் உறிஞ்சிக்கிட்டே இருப்பான். வெறும் ஆயிரம் ஐநூறுக்கு நம்மளை விலை பேசி நம்மளோட ஓட்டை வாங்கிட்டு போய் நம்மகிட்ட இருந்து ஐயாயிரம் பத்தாயிரம் அஞ்சு லட்சம் நம்ம கண்ணுக்கே தெரியாம புடுங்கிட்டு இருக்காங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. ஆகவே உங்களோட ஆதரவை ஒரு தடவை நாம் தமிழருக்கு செலுத்துங்க. எங்களோட அரசியலை ஒரு தடவை உற்று நோக்குங்க. இவங்க என்னதான் செய்யறாங்க, இவங்க என்னதான் பண்றாங்க, ஒரு தடவை இவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாமே. ஒரு தடவை கொடுத்து பாருங்க. கண்டிப்பா வந்து ஒரு சிறப்பான அரசியலை எங்களால செய்ய முடியும். ஏன்னா எத்தனையோ நாடுகளுக்கு போய் பார்க்கிறோம், எத்தனையோ ஊர்களில் போய் பார்க்கிறோம். அங்கெல்லாம் சாத்தியப்படுறது ஏன் நம்ம நாட்டுல சாத்தியப்பட மாட்டேங்கிற ஏக்கத்துலதான் நாங்க இந்த மாதிரி கட்சியை கட்டமைச்சு நாங்க போய்கிட்டு இருக்கிறோம். உங்களோட உங்களோட வாக்கை ஒரு முறை நாம் தமிழருக்கு செலுத்தி பாருங்க. நம்ம ஊராட்சிய மாநகராட்சியா மாத்த போறாங்க. நிறைய அரசியல் நகர்வுகள் முடிஞ்சு போச்சு. மாத்திட்டா நம்ம எல்லாத்துக்குமே பெரிய செலவுகள் காத்துக்கிட்டு இருக்கு. இது நாம் தமிழர் கட்சி மட்டும் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தி இதை தடுத்துற முடியுமானா கண்டிப்பா முடியாது. எல்லாருமே மக்கள் இணைஞ்சு இது மக்கள் போராட்டமா என்னைக்கு மாறுதோ அன்னைக்கு தான் வந்து கண்டி இந்த அரசாங்கம் வந்து இதை செவி சாய்க்கும். ஆகவே இந்த ஊராட்சி வந்து மாநகராட்சியை மா மாத்துறதுக்கு எல்லாருமே அவங்களோட கண்டனங்களை தெரிவிக்கணும் சொல்லிக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.